தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை எரேமியா 42ஆம் அதிகாரம் 6வது வசனம். தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடப்போம். தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடப்போம். இன்றைய நாட்களில் அநேகர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதில்லை, தங்களுக்கு மேலானவருக்கும் கீழ்ப்படிந்து நடப்பதில்லை. இதனால் அவர்கள் அநேக துன்பங்களை அனுபவிக்கிறவராய் இருக்கிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு நல்ல இதமான இடத்தில் நல்ல சூழ்நிலையில் தேவனோடு உறவாடுகிற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை அனுபவிக்கும்படியாக தேவனாய் கர்த்தர் ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். அவர்கள் சுகமாய் வாழ எல்லாவற்றையும் அவர் கொடுத்தாலும் ஒரு காரியத்தை மட்டும் செய்யாதே என்றார். அந்த காரியத்தை செய்தால் நீ நன்மை தீமை அறிந்து கொள்ளலாம். அது அந்த மரத்தின் கனியில் இருக்கிறது. அதை நீ பார்க்கலாம், ஆனால் புசிக்க கூடாது. நீ அதை புசித்தால் நன்மை தீமை அறிந்து கொள்வாய் என்றார். இந்த உலகத்தில் தேவன் நமக்கு நன்மையானதை மட்டுமே தர விரும்புகிறார். ஆனால் ஆதாமும் ஏவாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த மரத்தின் கனியை புசித்து அவர் சொன்ன வார்த்தையை உதாசீனப்படுத்தினார்கள். இதனால் அவர்கள் இருவரும் ஏதேன் தோட்டத்தில் சந்தோஷத்தோடு இருப்பதை விட்டுவிட்டு பல துன்பங்களை இன்னல்களை அனுபவிக்க அவர்களே காரணமாக இருந்து விட்டார்கள். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? தேவன் உங்களை துன்பப்படுத்துவதற்கு அழைக்கவில்லை. நீங்கள் சந்தோஷத்தோடு அவர் சமூகத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல தேவனாய் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்பதற்கேற்ப நீங்கள் தேவனை கர்த்தர் மீது விசுவாசம் வைத்து அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது தேவன் அநேகர் மத்தியில் உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.